வணக்கம். மதுரை மண் வாசனை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொரோனா பாதிப்பு அதிகம் உள்ள இந்த காலகட்டத்தில் நம்ம எதிர்ப்பு சக்தி உள்ள பொருட்களை தேடி தேடி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு பொருள் தான் பூண்டு, சின்ன வெங்காயம். பூண்டுன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் பூண்டு குழம்பு வைக்கிறதை பற்றி தான் சொல்ல போகிறேன். தேவையான பொருட்கள்: பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேங்காய்பால், சிறிதளவு புளி கரைசல். குழம்பு செய்வது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. சிறிதளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து பூண்டு குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்ச உடனே சிறிதளவு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெள்ளை பூண்டு. ஏன்னா பூண்டு வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் ஃபஸ்ட்டு வெங்காயம் போடாமல் ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுட்டு பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு நல்லது, எதிர்ப்பு சக்தி இல்லாத பொருள். எப்பவுமே பூண்டு குழம்பு வைக்கும் போது மேக்ஸிமம் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்க. பூண்டு வதங்கினோன்னா சின்ன வெங்காயம். நான் வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்கிறனால கட் பண்ணலை, அப்படியே முழுசாவே சேர்த்துக்கிட்டேன். தக்காளி 2 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளியும் கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வதங்கும் போது உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். தக்காளி வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. சொல்லவா? தக்காளி வெங்காயம் வதங்கி எங்கே ஆன் பண்ணிட்டு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி வந்து வீட்டு மிளகா பொடி தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து லாக்டவுன் பீரியட்னால நான் மிளகா பொடி அரைக்கலை. அதனால நான் வந்து குழம்பு பொடி, ஆச்சி குழம்பு பொடி தான் எடுத்திருக்கேன். அந்த வாசனை, மிளகா பொடி வாசனை போனதுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றிடலாம்.
புளி தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஊற்றுறோம். தேங்காய் பால் வந்தோன்னா எடுத்தோன்னா கொதிச்சு வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. குழம்பு கொதிச்சு முடிச்சோன்னா எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்தால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பூண்டு குழம்பு ரெடி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.